முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
First rank தலைமை தலைமை ஆசிரியர் அவர்கள் பரிசினை வழங்குவார். Prithvi Prithviraj second. Twelve D Tajuddin.
தம்பி கொஞ்சம்
Twelve D
மச்சான்.
Twelve D Tajuddin first rank. Second rank Mohammed Irfan. Twelve D Mohammed Irfan. Twelve E Srivana Keerthana first rank.
மொத்த ஸ்டேஷன் கவர் ஆகும்டா.
மொத்த ஒத்த சைடு தான் கேக்குறாரு அவரு.
இது மட்டுமா?
ஆஹா, நீ திருப்பி அடி. தலைய ஆ வெறும்.
S M C தலைவர் திருமதி Nithiya அவர்களை அவர்கள் பரிசினை வழங்குவார். Six A two Gowri Shankar second. Seven A one Dibesan first. Srikavi second.
அழகான சூழல். மக்கள் இயற்கையோடு இணைந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அவ்வூரில் ஒரு தொழிற்சாலை கட்டத் துவங்கி சிறிது காலத்திலே மக்கள் அனைவரும் நோய்வாய்ப்பட ஆரம்பித்தனர். அப்போது நடைபெற்ற உரையாடல், நிலம், நீர், காற்று இம்மூவரும் பேசிக் கொண்டிருப்பதை நாம் அனைவரும் நாடகமாக பார்த்து கண்டுகளிப்போம். வாருங்கள், நாடகத்திற்குள் செல்வோம். நான் தான் காற்று. மக்கள் என்னை அழித்தார்கள். அதன் விளைவு மக்கள் அழிந்தார்கள். பாருங்கள், பாருங்கள், மூச்சு விடாமல் ஆகின்றது பாருங்கள். இருமல் வருகின்றது பாருங்கள், பாருங்கள். அசுத்த காற்றினால் மக்கள் அவதிப்படுகிறார்கள் பாருங்கள், பாருங்கள். எப்படி என் வேலை? நல்லா ஓடி இருந்த மனுஷனை நோயாளி ஆக்கிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு ஓட விட்ட பாரு.
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
எப்பா நீ சொன்னாதாப்பா தெரியும்.
நான் தான் நிலம். நீ மனுஷனை மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புன, நான் விலங்கெல்லாம் சேர்த்து அனுப்ப வச்சல்ல.
ஆ.
உன்னோட நான் தான் கில்லாடி.
உங்க ரெண்டு பேர் புராணத்தை நிறுத்துங்க, என் புராணத்தையும் கொஞ்சம் கேளுங்க. நீங்க ரெண்டு பேராவது ஆஸ்பத்திரிக்கு தான் அனுப்பிச்சீங்க. நான் பல பேரை வயசு வித்தியாசம் பார்க்காம சிறுசு போலீசு பெருசுன்னு பல பேரை மேலேயே அனுப்பிச்சேன். நான் தான் எங்க கிங்கு.
போதும் போதும், நிறுத்து உன் பெருமை. என் பெருமையை கொஞ்சம் கேளு.
நானா பாக்குறியா, என்ன அசுத்தம் பண்ணாங்கல்ல, தேவைதான் இவங்களுக்கு. நீர் அசுத்தம் பண்ணதால அரிப்பு நோயும் டெங்கு ஜுரமும். பாருங்க, நல்லா பாருங்க. நான் சுத்தமான தண்ணியா தான் ஆறுலயோ ஏரிலையோ பயணம் செஞ்சு வந்தேன். சுத்தி சுத்தி கட்டினாங்க தொழிற்சாலைய, அதுக்கு மேல ஒண்ணு பண்ணானுங்க பாரு, குப்பை கூலம் கொண்டாந்து கொட்டினாங்க. அத்தோட விட்டாங்களா, ஆடு மாடு கொண்டாந்து குளிப்பாட்டினாங்க. தனியா இருந்தா சாக்கடையாக மாறிட்டேன். என்ன சாக்கடையா மாத்தவங்க சும்மா விடுவேனா? அவங்களுக்கு டெங்கு மலேரியா போன்ற பல பல நோய்களை தந்து அவளை எவனி வாய வழியா சொல்லிட்டேன். நான் தான் எங்க அப்பாட்ட கவி.
போதும் போதும், நிறுத்து உன் பெருமை. என் பெருமையை கொஞ்சம் கேளு.
சொல் கேட்போம்.
உங்க ரெண்டு பேரை விட நான் தான் பெரிய நோய் பரப்பி.
எப்படி?
உயிர் வழி ஆக்சிஜனை கொடுத்து மனுஷங்க உயிர் வாழ வைப்பதும் நான் தான். மரங்களை வெட்டி நவீன சாதனைகளை செஞ்சான். எரிமலை வெடிப்பிலிருந்தும் சாம்பல் புகை என்னை சுவாசிப்பவர்களுக்கு மூச்சு விடாமல் செய்து அதை ஹாஸ்பிட்டல்லே படுக்க வச்சுட்டேன். என்னால் வானிலை என்ன காலநிலையே மாற்ற முடியும்.
நீயும் பெரிய ஆளுதான். ஏதோ என்னால் ஆனதை நான் செஞ்சேன். பெரிய பொண்ணுல போடாத மண்ணுல போடுன்னு அந்த காலத்துல சொன்னாங்க. பெரிய பாறையா இருந்தேன்னா மண்ணா ஒரு மரம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
தெரியாது.
மனிதர்களுக்கு உயிர் வாழ உணவையும் கொடுத்தேன். ஆனா அந்த மனுஷ பயலுக குப்பை எரிக்கிறதுனா என்ன, பிளாஸ்டிக் எரிக்கிறதுனா என்ன, சும்மா விடுவேனா? நானும் வச்சேன்ல ஆப்பு, வியாதிகளை பரப்பி விட்டேன்ல.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், மனிதர்களுக்கு இந்த நோயே வேண்டாம். நிறுத்தி விடுங்கள், நிறுத்தி விடுங்கள்.
முதலில் நீ நிறுத்து, நாங்கள் நிறுத்துகிறோம்.
என்ன நிறுத்த வேண்டும் ஐயா?
பிளாஸ்டிக் எரிப்பதை நிறுத்து.
பிளாஸ்டிக் எரிப்பதை நிறுத்திவிடுகிறேன் எஜமா.
குப்பை எரிப்பதை நிறுத்து.
குப்பை எரிப்பதையும் நிறுத்திவிடுகிறேன் எஜமா.
ரசாயன கழிவை நிறுத்து.
ரசாயன கழிவை நிறுத்திவிடுகிறேன் எஜமா.
மரம் வெட்டுவதை நிறுத்து.
மரம் வெட்டுவதையும் நிறுத்திவிடுகிறேன் எஜமா.
போதும் போதும், நிறுத்துங்கள். நான் சொல்றதே கொஞ்சம் கேளுங்க.
சொல் கேட்போம்.
நிலம், நீர், காற்று இம்மூன்றும் மனித குலத்திற்கு இறைவன் வழங்கிய கொடை. இவற்றையெல்லாம் அழிந்து கொண்டு வருகிறது. இவற்றை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி சிந்தித்து செயல்படுவது பற்றிய நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம். வாருங்கள் வாருங்கள். மக்கள் அனைவரும் அவசர அத்தியாவசியத்துக்கு மட்டுமே வாகனங்களை பயன்படுத்த வேண்டும்.
மக்கள் அனைவரும் அவசர அத்தியாவசியத்துக்கு மட்டுமே வாகனங்களை பயன்படுத்த வேண்டும்.
ஏரி, குளம், கால்வாய் போன்ற நீர்நிலைகளை தக்க முறையில் பாதுகாக்க வேண்டும்.
ஏரி, குளம், கால்வாய் போன்ற நீர்நிலைகளை தக்க முறையில் பாதுகாக்க வேண்டும்.
குப்பைகளை உரிய இடத்தில் சேர்ப்போம்.
குப்பைகளை உரிய இடத்தில் சேர்ப்போம்.
குப்பைகளை எரிக்க மாட்டோம் என்று கூறி இன்றிலிருந்து நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம்.
குப்பைகளை எரிக்க மாட்டோம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.